குடல் புண்ணுக்கு வந்துட்டு மூலிகை தர்றோங்க.
சரிங்க.
அது 30 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் வந்துட்டு ஒருத்தருக்கு குடல் புண்ணு இருந்தாலும் அந்த குடல் புண்ணு வந்து விரைவாக ஆறுற மாதிரி நாங்கள் மூலிகை பண்ணி கொடுத்தோம். விஷக்கடி,
ஓகே. விஷக்கடி அப்படின்னா எந்த மாதிரி விஷக்கடி?
தேள் கடி, பூராங்கடி, பாம்பு கடி, இந்த மாதிரி விஷக்கடிங்களுக்கு வந்துட்டு நாங்கள் சேவை அடிப்படையில் இலவசமாக மருந்து கொடுத்துட்றோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாளகுண்டம், வாழப்பாடி பக்கத்தில் வெள்ளாளகுண்டங்கிற பகுதிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். மலையடிவாரத்தில் ஒரு மூலிகை வைத்தியர் வந்து இங்கே வைத்தியம் செஞ்சிட்ருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கை கால் வலி, இந்த மூட்டு வலி, இந்த அல்சர், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு அத்தனை பிரச்சனைகளுக்கும் மூலிகை தலை மூலியமாகவே குணப்படுத்துகிறாரு. ஸோ இதை பற்றி தான் நாம் பார்க்க வந்திருக்கோம். இந்த அதிசய வைத்தியரை பார்க்க நம்ம வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
நீங்கள் தான் ராமர்?
மூலிகை ராமருங்க.
மூலிகை ராமர்.
மூலிகை ராமர்.
ஸோ உங்களை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த இடத்துக்கு வரதுக்குள்ளே எங்களுக்கு வழியே தெரியல. ஸோ இதை சுற்றியும் காடு இருக்குது. காட்டுக்குள்ளே உங்களோட வீடு மட்டும்தான், அந்த கூரை வீடு மட்டும்தான் இருக்குது.
ஆமாங்க.
எப்படி கரண்ட்டே இல்லாமல் எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க?
நாங்கள் வந்து பரம்பரையாக நம்ம தாத்தா பாட்டங்காலத்துலேருந்து இங்கேயே தங்கி இருக்கிறதுனால எங்களுக்கு இயல்பாக இருக்குங்க.
உங்களுக்கு இயல்பாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு இயல்பாக இருக்குது, எங்களுக்கு வரும்போதே வந்து ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி தடம் தான் போகும், அந்தளவுக்கு தான் இந்த இடமே இருக்குது.
ஆமாம்.
என்ன நோய்களுக்கு வைத்தியம் பண்ணுறீங்க, என்னென்ன மூலிகை பயன்படுத்துகிறீங்க, அதை பற்றி எங்களுக்காக சொல்லுங்கள்.
ஐயா, நாங்கள் வந்துட்டு தாத்தா அப்பா நாங்கள் எல்லாம் தொடர்ந்து மூலிகை பண்ணிக்கிட்டு வரோம்.
சரிங்க.
நாங்கள் வந்துட்டு இயற்கையாக காடுகளில், வயல் ஓரத்தில், ஆற்றுல இருக்கிற மூலிகை கொண்டுட்டு வந்து மக்களுக்கு என்ன நோய் ஏற்படுதோ அதுக்கெல்லாம் வந்து மூலிகை வைத்தியம் பண்ணிகிட்ருக்குறோங்க.
சரிங்க. இப்போ ஏதோ இடிச்சிட்ருக்கீங்க, அது என்னதுங்க?
ஐயா, மக்கள் மத்தியில் வந்துட்டு இது போக்குவரத்தில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி நிறைய பேர்த்துக்கு கால் எலும்பு முறிவு ஏற்படுதுங்க.
ஓகே.
அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் அந்த கட்டு போடுறவங்கிட்ட போனாலும் கட்டு கட்டி விட்டுட்டு அப்படியே விட்டுறாங்க ஐயா.
சரிங்க.
நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா அந்த ஒடிஞ்ச எலும்பு மிக விரைவாக கூடுறதுக்காக வேண்டி மூலிகை கொடுக்குறோம். அந்த மூலிகை இங்கே நாங்கள் இடிச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
ஏதோ பிரச்சனை இல்லை, நம்ம வண்டியிலேருந்து கீழே விழுந்து கை கால் மூட்டு ஏதாவது உடஞ்சாவோ கால்கள் ஏதாவது உடஞ்சாவோ எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது முழுக்க முழுக்க மூலிகையாலேயே குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறது.
30 நாளையில் எலும்பு கூடிருங்க, கூடிரும்.
எலும்பு கூடிரும். அது எப்படிங்க ஏன் வந்து இங்கிலீஷ் மெடிசனில் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் பெட் ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு வருஷம் எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த மூலிகை வைத்தியத்தில் மூலியமாக எப்படி குணப்படுத்த முடியுங்கிறீங்க?
நாங்கள் கொடுக்குற மூலிகையில் வந்துட்டு அந்த எலும்புக்கு எந்த விதமான சத்துக்கள் தேவையோ அந்த சத்துக்கள் வேகமாக அவங்களுக்கு அந்த எலும்பு பகுதிக்கு போய் சென்றடைஞ்சு விரைவாக அது வளர்ச்சி அடைஞ்சு அது வந்து கூடிக்குது.
எலும்பு உடஞ்சவங்களுக்கு வந்து எந்த மாதிரி கொடுக்கணும், அந்த மூலிகைகளை எப்படி கொடுக்கணும்? அதாவது சாப்பிட்ட பிறகு கொடுக்கணும், இல்லை வெறும் வயிற்றுல குடிக்கணும், அந்த மாதிரி இருக்குமுல்ல. ஸோ இந்த அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாங்க ஐயா. நாங்கள் வந்துட்டு மூலிகையில் கொண்டுட்டு வந்துட்டு பதப்படுத்திட்டு அதை வந்துட்டு பொடி பண்ணிவிட்டு ரொம்ப நைஸாக பொடி பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு சிட்டிகை பொடி காலை மாலை வெறும் வயிற்றுல நெய்யில் கலந்து சாப்பிட்டாக்க அது சீக்கிரமாக அந்த எலும்பு ஒடிஞ்ச எலும்பு கூடிடுது.
எப்பயும் போல் நார்மலாக வந்து அவங்க எல்லா ஒர்க்குமே பண்ணலாம், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நம்ம செய்யலாம்.
30 நாளில் எலும்பு கூடினதுக்கு அப்புறம் அவங்க இயல்பாக வேலை கவனிக்கலாம்.
உடலில் இருக்கிற நோய்களுக்கு மருந்து எந்த இதுக்கு கொடுக்குறீங்க?
ஐயா நாங்கள் வந்து குடல் புண்ணுக்கு வந்துட்டு மூலிகை தர்றோங்க.
சரிங்க.
அது 30 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் வந்துட்டு ஒருத்தருக்கு குடல் புண்ணு இருந்தாலும் அந்த குடல் புண்ணு வந்து விரைவாக ஆறுற மாதிரி நாங்கள் மூலிகை பண்ணி கொடுத்துட்றோம்.
அதாவது அல்சர் அந்த மாதிரி பிரச்சனைக்கு அல்சருக்கு நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆமாங்க,
அந்த அல்சருக்கு எந்த மாதிரி மெடிசன் கொடுக்குறீங்க?
எல்லாமே மூலிகை ஐட்டம் தாங்க, மூலிகை ஐட்டம் தான்.
மூலிகை ஐட்டம் தான். அது எத்தனை நாள் எடுத்துக்கிட்டு அந்த அல்சர் நோய் வந்து முழுமையாக குணமாகுங்கிறீங்க?
சித்த வைத்தியத்தில் வந்துட்டு ஒரு மூலிகையாக கொடுத்தோம்னா 48 நாள் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
அவங்க 48 நாள் சாப்பிட்டா சரியாக போயிடும்,
48 நாள் சாப்பிட்டா குணமாயிரும்.
குணமாயிரும்.
சரிங்க. இப்போ வேறு எந்த வியாதிக்கு வந்து நீங்கள் உங்கள் மூலிகை மூலிமா மருந்து கொடுக்குறீங்க?
ஐயா நாங்கள் வந்துட்டு விஷக்கடி,
ஓகே. விஷக்கடி அப்படின்னா எந்த மாதிரி விஷக்கடி?
தேள் கடி, பூராங்கடி, பாம்பு கடி, இந்த மாதிரி விஷக்கடிங்களுக்கு வந்துட்டு நாங்கள் சேவை அடிப்படையில் இலவசமாக மருந்து கொடுத்துட்றோங்க.
ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிருச்சு, இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்காங்க. எவ்வளோ நேரத்தில் இங்கே வரணும்? வந்தால் எவ்வளோ நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு மருந்தை கொடுத்து குணப்படுத்துவீங்க?
ஐயா பாம்பு கடித்தா எப்பயுமே தாமதம் இல்லாமல் அதிவேகத்தில் வந்துடணும்.
சரி.
அந்த எவ்வளோ நேரம் கழித்து வராங்களோ அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி அந்த சிகிச்சை நேரம் கூடும்.
சரி, இப்போ ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிச்சு, அவங்களுக்கு அங்கே என்ன, அவங்களுக்கு ஒரு முதல் உதவி செய்யணும். ஸோ அது என்ன பண்ணணும் அங்கேருந்து கூட்டு வரதுக்குள்ளே?
அவங்க அவசரத்துக்கு முதலுதவிக்கு வந்து பக்கத்தில் வந்து எருக்கம் செடி இருக்குது. எருக்கம் செடியில் இருக்கிற பூவை ஒரு 10 பூ அந்த மொக்கு பூவை பறித்து வாயில் போட்டு மென்று ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டாங்கன்னா அவங்க எத்தனை மணி நேரம் பயணம் செஞ்சும் போய் வைத்தியம் பார்த்துக்கலாம்.
ஓ, அந்த எருக்கஞ்செடியை வந்து அதில் இருக்கிற மொக்கு, அதாவது எருக்கஞ்செடியில் இருக்கிற அதோட பூ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பூவை வந்து
அதில் இருக்கிற மொக்கு, ஆமாம், மொக்கு பூவாக பறித்து 10 பூவை வாயில் போட்டு நல்லா மென்று ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிடணும்.
ஓகே அதை குடிச்சிட்டோமா இப்போ ஒரு 5 மணி நேரம் கழித்து வந்தாலும் எதுவும் பிரச்சனை இல்லை,
எதுவும் அந்த விஷம் பாதிக்காமல் இருக்கும், பாதிக்காமல் இருக்கும்.
அந்த விஷம் வந்து எதுவும் பாதிக்காது. அதுக்குள்ளே இங்கே வந்துட்டாங்கன்னா நீங்கள் அந்த பாம்பு கடிக்கு எல்லா வியாதிக்கும் நீங்கள் வந்து குணப்படுத்துவீங்க.
ஆமாம், பாம்பு கடிக்கு மூலிகை கொடுத்து குணம் பண்ணிடுறோம்.
சரிங்க ஐயா. அப்புறம் இங்கே ஸ்பெஷலாக வந்து இங்கே வந்தீங்க இந்த வியாதியெல்லாம் குணமாக்கியிருக்கு அப்படின்னு எந்த வியாதியை குணப்படுத்திருக்கீங்க? அந்த மாதிரி யார் இருக்காங்க?
ஐயா, இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம மருத்துவம் பார்க்குறத செய்தி கேட்டு வருவாங்க. அவங்களுக்கு வந்து சரவீங்கி வாதம்னு சொல்லிட்டு எலும்புக்கு வந்து கணுவு கணுவு வீங்கிக்கிட்டு கணுவு கணுவுக்கு வலி எடுத்து அவங்க ரொம்ப வேதனையில் இருக்காங்க.
சரி சரிங்க. என்ன வயசு இருக்குங்க?
அவங்களுக்கு ஒரு 22 வயசு அம்மா ஒருத்தர் வந்து ரொம்ப கடுமையான வேதனையில் வந்தாங்க, பொண்ணு.
22 வயசு பொண்ணு. ஓகே.
அவங்களுக்கு வந்து இந்த சரவீங்கி கிழங்குங்கிற அந்த மூலிகையை கொடுத்து முழுமையாக குணம் பண்ணி இருக்கோம்.
எத்தனை நாளில் குணப்படுத்துனீங்க?
48 நாள்.
48.
ஆமாம்,
எந்த ஒரு வியாதிக்காக இருந்தாலும் ஒரு 48 நாளில் வந்து இந்த மூலிகை வைத்தியம் மூலியமாக குணமாயிருன்னு ஐயா சொல்கிறாரு.
உறுதியாக உறுதியாயிரும்.
உறுதியாயிருங்க ஐயா. சரிங்க ஐயா.
48 நாள் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நோய் தீர்றது உறுதியாக சரியாயிரும்.
சரிங்க. பாம்பு கடி, பூராங்கடி, இந்த விஷ சம்மந்தப்பட்ட அத்தனை வியாதிக்கும் இவர் மருந்து கொடுக்குறாரு. அது இல்லாமல் சரம் வாங்கி அந்த மாதிரி வியாதிக்கு, அப்புறம் வேறு அல்சர், இந்த மாதிரியான நிறையா நோய்களை வந்து மூலிகை வைத்தியம் மூலியமாக வைத்தியம் செஞ்சிட்ருக்காரு. ஐயா, இந்த தொழிலை எத்தனை வருஷமாக நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க?
ஐயா, நாங்கள் தாத்தா அப்பா எங்கள் காலத்தில் வரைக்கும் செய்கிறோம்.
இந்த தொழிலுக்கு குரு அப்படின்னு சொன்னால் யார் சொல்லுவீங்க?
ஐயா, அது பக்கத்து ஊரில் வந்துட்டு முத்துசாமி ஐயான்னு இருக்கார்.
ஓகே,
அவங்க கூட நான் வந்து 12 வருஷம் சிஷியனாக இருந்து இந்த தொழில் கற்றுக்கிட்டேங்க.
முத்துசாமி
கலை வைத்தியர் முத்துசாமி ஐயா, அவர் குரு, அவர் தான் குரு.
அவர் தான் உங்களுக்கு வந்து குரு. அவர் தான் குரு.
மக்கள் வந்துட்டு ரொம்பவும் நோய் வாய்ப்பட்டு காலங்காலமாக அவங்க வந்து வேதனைப்பட்டு வேதனையோடு காலம் கழிக்கிறாங்க.
ஆமாம்.
அந்த நோய் வந்து அவங்களுக்கு அணுகாமல் இருக்கிறதுக்கு
ஓகே,
நம்ம மூலிகை மருத்துவத்தில் வந்துட்டு
சொல்லுங்கள்.
வயிறு சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு மூலிகை தரங்க.
சரிங்க.
நோய் இருக்கிறவங்க நோய் இல்லாதவங்க யாராக இருந்தாலும் 6 மாதத்துக்கு ஒரு முறை அந்த வயிறு சுத்தம் பண்ணுற மருந்து சாப்பிட்டா அவங்க ஆயுசுக்கும் ஆரோக்கியம் இருக்குங்க, நோய் அணுகாது.
நோயா?
நோய் அணுகாது.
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 ஓகே.
அப்படி வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அவங்களுக்கு அந்த மூலிகை கொடுத்து வயிறை சுத்தம் பண்ணோம். வயிறு சுத்தமாக இருந்தால் மட்டும்தாங்க நோய் வராமல் இருக்கும்.
ம்.
அதை மக்கள் வந்துட்டு அந்த நோய் இருக்கிறவங்க நோய் இல்லாதவங்க எல்லோரும் அந்த வயிறு சுத்தம் பண்ணாங்களாவே அவங்களுக்கு நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. சிறுநீரக கல்லுக்கு வந்துட்டு மூலிகை கொடுத்து முழுமையாக குணம் பண்ணிடுறோம்.
சிறுநீரக கல்லுங்க. அப்புறம்
அது தோல் நோய்க்கு வந்துட்டு வண்டுக்கடின்னு சொல்கிறாங்க, சொரியாசிஸ்ன்னு சொல்கிறாங்க, வண்டுக்கடி.
சொரியாசிஸ் வண்டுக்கடி.
அந்த வண்டுக்கடிக்கு மூலிகை கொடுத்து முழுமையாக குணம் பண்ணிடுறோம்.
சரிங்க.
அது சரவங்கி வாதம் வலி நோய்க்கு நாங்கள் மூலிகை கொடுத்து முழுமையாக குணம் பண்ணிடுறோம்.
சரிங்க.
முழங்கால் மூட்டு வலிக்கு மூலிகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
முழங்கால் மூட்டு வலிக்கு மூலிகை கொடுக்குறீங்க.
கொடுக்குறோம்.
எந்த டைம் வந்தால் உங்களை பார்க்கலாங்க?
ஐயா, நாங்கள் இங்கேயே தங்கியிருக்கிறோம். எந்த டைம் வேணாலும் வந்து பார்க்கலாம்.
ஓகேங்க.
வரும்போது எங்கள் ஃபோன் நம்பருக்கு வந்துட்டு ஒரு நாங்கள் உங்களை பார்க்க வரோன்னு ஒரு ஃபோன் பண்ணிவிட்டு வந்தால் போதுமானது.
சரி, எங்களுக்காக ஒரு 2-3 மூலிகை காட்ட முடியுமா?
காட்டிடுறோங்க.
சரி.
வாங்க பார்க்கலாம்.
ஐயா, இது என்ன மூலிகை?
ஐயா, இதுதான் வந்துட்டு தோல் நோய்க்கு பயன்படுற வண்டுக்கொல்லி இலை. ஐயா, இது பேர் வந்துட்டு அமுக்குரா கிழங்குன்னு சொல்லி மூலிகை வைத்தியத்தில் சிறப்பாக பயன்படுகிற ஒரு மூலிகைங்க ஐயா. இந்த முழங்கால் மூட்டு வலிக்கு இந்த அமுக்குரா கிழங்கை எடுத்துட்டு கொஞ்சம் பச்சை கிழங்கா எடுத்து கொஞ்சம் பால் விட்டு நேகாக அரைச்சிட்டு அந்த வலிக்கிற காலுக்கு 10 போட்டோம்னா ஒரு 3 பத்து 4 பத்தில் அந்த முழங்கால் மூட்டு வலி வந்து முழுசாக குணமாயிருங்க ஐயா.
ஐயா, இது என்ன மூலிகை தலைங்க கையில் வச்சுருக்கீங்க?
ஐயா, இதுக்கு பேர் வந்துட்டு அவுரி அப்படின்னு பேருங்க.
சரி சரிங்க. இது என்ன வியாதியை குணப்படுத்தும்?
ஐயா, இதுதான் வந்துட்டு விஷக்கடிக்கு கொடுக்குற மூலிகை.
நீங்கள் பாம்பு கடின்னு சொன்னீங்களா? பாம்பு, இந்த பூரா, இந்த தேள் கடிக்கு
பாம்பு கடி, தேள் கடி, இதுக்கு வந்து கொடுக்குற மூலிகை
இந்த மூலிகை தான் நீங்கள் கொடுக்குறீங்க.
விஷமுறிவு மூலிகை.
விஷ முறிவு மூலிகை.
இது பேர் வந்துட்டு ஆடாத்தொடை மூலிகைங்க. ஆடாதொடை மூலிகை. இது வந்துட்டு இரத்த கொதிப்புன்னு சொல்லி மூலிகை வைத்தியத்தில் சொல்கிறோங்க. ப்ரெஷர், ஹை ப்ரெஷரு. அந்த ஹை ப்ரெஷரை வந்துட்டு முழுமையாக குணப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பு மூலிகைங்க ஆடாதொடை.